முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 14க்கு பிறகு 30 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் திரிகிரக யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமழையானது கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்ல உள்ள அந்த மூன்று ராசிக்காரங்க யார் என்பதை பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் பல ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் அனைத்தையும் சந்திக்க உள்ளனர். அந்த வகையில் கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் புத்திசாலித்தனத்தின் காரணியாக புதன் மற்றும் கர்மத்தை அளிப்பவராக சனி பகவான் இதனால் கும்ப ராசியில் ஒன்றிணைந்து பயணித்து திரிகிரக யோகத்தை உருவாக்க உள்ளனர். இந்த யோகமானது சுமார் 30 ஆண்டுகளுக்கு பின் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் காரணமாக சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வாக்கு அதிகரித்து நிதிநிலை, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது 30 ஆண்டுகளுக்கு பின் கும்ப ராசியில் உருவாகும் திரிகிரக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும், பணமழையை குவிக்கப் போகும் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசியின் 11வது வீட்டில் திரிகிரக யோகம் உருவாக இருக்கிறது. இதனால் மேச ராசிக்காரர்களின் வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல உயர்வு ஏற்பட இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை, நீங்கள் நினைத்த வேலை உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. சனி, சூரியன் மற்றும் புதனின் ஆசியால் நிதிநிலை வலுவடைய போகிறது. நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் மேசராசி அன்பர்கள் சந்திக்க போவதே இல்லை. நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கு மட்டும்தான். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் மேசராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பார்கள். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தந்தையினுடைய மேசராசி அன்பர்களை, உங்களுடைய தந்தையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக நீங்கள் செய்யும் சொந்த தொழிலில் இதுவரைக்கும் லாபமே இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் அனுபவித்து வந்து இருப்பீர்கள். எதற்காக சொந்த தொழிலை ஆரம்பித்தோம் என்ற அளவுக்கு கூட உங்களுக்கு கவலைகள் இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே முடிவுக்கு வர இருக்கிறது. மூன்று கிரகங்களின் அதாவது ஆசியால் மிகப்பெரிய அளவில் நன்மை ஏற்பட போகிறது. மூன்று கிரகங்கள் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்குகிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக பண ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே தற்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். இனிமேல் மேச ராசி அன்பர்களை, நீங்கள் செய்யும் சொந்த தொழிலில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு லாபமானது காத்து கொண்டு இருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களது தொழிலில் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ தற்பொழுது அதற்கு 2 மடங்காக லாபம் வந்து சேர இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பின் உருவாக இருக்கின்ற இந்த யோகம்தான் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் அள்ளி தர இருக்கிறது. இதனால் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கவலையோ என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. நடக்க இருப்பது அனைத்துமே இனிமேல் மேசராசி அன்பர்களுக்கு வெற்றி மட்டும்தான். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகமானது 9வது வீட்டில் உருவாக போகிறது. இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்க போகிறது. நார்மலா நன்மை என்றாலே எந்த அளவுக்கு நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும்னு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது முழு அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அதிர்ஷ்டமே வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், சுற்றுலா செல்ல வேண்டும் என மிதுனராசி அன்பர்கள் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என பலவிதமான திட்டங்களை தீட்டிக் கொண்டு இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வர இருக்கிறது. உங்களுடைய மனதில் பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான எண்ணங்கள், இதை செஞ்சா கரெக்டா இருக்குமா, அதை செஞ்சா கரெக்டா இருக்குமான்னு எல்லாத்துக்குமே வந்து மனதில் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது அந்த குழப்பத்திற்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். அரசு வேலை செய்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் ஒன்று காத்து கொண்டே இருக்கிறது. தன்னம்பிக்கை, அதாவது முக்கியமா தன்னம்பிக்கை வந்து அதிகரித்து காணப்படும். மிதுனராசி அன்பர்களே, எதுலையுமே நம்பிக்கையே இல்லாம நீங்க இருந்திருப்பீங்க. ஏதாவது யாராவது சொன்னா கூட கொஞ்சம் கூட நம்பிக்கை உங்களுக்கு இருக்காது. இப்ப அந்த நம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. சமூகத்தில் மற்றும் பணியிடத்திலும் சரி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சி மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 14க்கு பிறகு சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் அதிகம் பங்கேற்க வாய்ப்புகள் மட்டும் இருக்கிறது. முக்கியமாக நிதி ரீதியாக பலவிதமான ஏதாவது கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவும் வந்துவிட்டது. இனிமேல் நன்மை தவிர வேற பேச்சுக்கே வந்து இடமில்லை என்று சொல்லலாம். நடக்க இருப்பது அனைத்தும் அதிர்ஷ்டத்தின் காரணமாக ஒவ்வொரு நன்மையாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. பிப்ரவரி 14 தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக மிதுனராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அந்த நன்மை காரணமாக உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் செய்கிற எதுவாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் மூன்றாவது வீட்டில் திரிகிரக யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் தனுசு ராசிக்காரர்களின் தைரியமும் துணிச்சலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரிக்க போகிறது. வெளிநாட்டுடன் தொடர்புடைய வேலை செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து, அதாவது தனுசு ராசி அன்பர்கள் யாராவது வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டு இருந்து வந்தீர்களா என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. ஒன்று, அங்கு உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுக்கு காதில் வந்து விலை இருக்கிறது. வணிகர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பலன்களை பெற இருக்கிறீர்கள். அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த அரசு வேலை கைகூடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக அரசு வேலைக்கு காத்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த வேலை வந்து உங்களுக்கு சேரப்போகிறது. இந்த யோக காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி 14க்கு பிறகு எதை தொட்டாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம். இந்த யோக காலத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, உங்களுக்கு வெற்றி தவிர வேற பேச்சுக்கு இடமே இல்லை. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக ஓரளவுக்கு நிதி பற்றாக்குறை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு கோடி கோடியாய் உங்களுக்கு பணம் கொட்ட இருக்கிறது. வேலை இல்லாமல் தவித்து கொண்டு வேலை தேடி பல இடங்களை அலைந்து கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை இப்பொழுதே கிடைக்கப் போகிறது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ்ஸு, எங்கேயாவது ஏதாவது ஒன்றில் எஸ்டேட், ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து முதலீடு செய்யும் எண்ணம் இருந்தால் இப்பொழுது நீங்கள் அதை செய்யலாம். அப்படி முதலீடு செய்யும் பொழுது அதில் உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு இரட்டிப்பு லாபம் வந்து சேர இருக்கிறது. பிப்ரவரி 14க்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள், நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள். முக்கியமாக நீங்கள் பல நாட்களாக நினைத்து கொண்டு ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த செயல் இப்பொழுது வெற்றியாக மாற இருக்கிறது. நீங்கள் யோசித்துக்கிட்டே இருக்க வேண்டாம். நீங்க அந்த செயலை செய்யறதுக்கு முயற்சியை நீங்க அடுத்த கட்டத்திற்கு செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வந்து காத்து கொண்டே இருக்கிறது. சும்மா யோசிக்காம செய்யுங்க. பல நாட்களாகவே நீங்க அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தனுசு ராசி அன்பர்களே. அந்த செயலை நீங்க பிப்ரவரி 14, அதாவது பிப்ரவரி 14க்கு பிறகு தொடங்கினால் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு பின் மூன்று கிரகங்கள் சேர்ந்து உருவாக்கும் இந்த திரிகிரக யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரங்களுக்கு பணமழை கோடி கோடியாய் கொட்ட இருக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல உள்ளீர்கள். அந்த மூன்று ராசிக்காரங்க மேச ராசி, மிதுன ராசி, தனுசு ராசி. உங்கள் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே இனிமேல் நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.